உறுதி மொழி எடுத்தாச்சு இருந்தாலும் உண்மையில எனக்கு சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது ஏன் சார் வேற ஒண்ணு இல்ல இந்த மாதிரி பிரத்து பதன் இன்ஸ்டியூட் வச்சு நடத்துற அளவுக்கு வசதி உள்ள நீ இங்க வந்து ஏன் கத்துக்கணும் பேர கூட அங்க வந்து பேசி பழகிட்டா நெருங்க எல்லாம் பாருங்க யார கூட உன்னோட சார் அருவோட நெருங்கிட்டா ஈஸியா கத்துக்கலாம் பாருங்க அவ்வளவு பெரிய ஆபீஸ் நிர்வாகம் பண்ற உனக்கு டைப்பிங் தெரியாது சுமாரா தெரியும் சார் ஆனா உங்ககிட்ட வந்தா இன்னும் நல்லா கத்துக்கலாம் வேணும் அந்த ரெண்டாவது மிஷின்ல உட்காந்து டைப் பண்ணி சரி சார் டைப்பிங் மட்டும் அடிக்கிறேன் சின்சியரா அடிக்கிறேன்

போயிருவேல் முருகா நடக்க போற நம்ம பசங்க எல்லாரும் பாஸ் பாஸ் நீ பண்ண எனக்கு நம்பிக்கை இருக்கு இருக்கு சார் சார் யார் நியூ அட்மிஷன் பீஸ் எல்லாம் எல்லாம் கட்டியாச்சா கட்டியாச்சு இந்த சில கண்டிஷன்ஸ் அதுல ரொம்ப முக்கியமான கண்டிஷன் இது பரீட்சையில் இந்த வெற்றிவேல் தட்டெழுத்து பயிற்சி நிலையத்தில் இன்று முதல் தட்டெழுத்துவதற்காக மட்டுமே சேர்க்கிறேன் என்பதை நான் நன்றாகவே உணர்ந்திருக்கிறேன் இந்த வெற்றிவேல் தட்டெழுத்து பயிற்சி நிலையத்தில் இன்று முதல் தட்டெழுத்து பயிலுவதற்காக சேர்கிறேன் தட்டெழுத்து பயில்வதற்காக மட்டுமே சேர்கிறேன் என்பதை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன் இது ரொம்ப முக்கியமான இடம் கவனிக்க வேண்டிய இடம் இங்கு பயிற்சி பெற வரும் இளம் பெண்களை என் உடன் பிறந்த சகோதரிகளாக நினைப்பேன் சார் என்ன சார் அது மட்டும் நல்லா இருக்கா சார் அப்படியா நினைப்பேன் இந்த கல்வி நிறுவனத்திற்கும் அதை சார்ந்தோருக்கும் நல்ல பெயர் உருவாக்குவேன் என்று என்னுடைய சுயநினைவோடு யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் உறுதி கூறுகிறேன் உறுதி கூறுகிறேன் உறுதி மொழி எடுத்தாச்சு இப்ப விஷயத்துக்கு வரும் இந்த இன்ஸ்டியூட்ல ஏழு இருந்து எட்டு எட்டுல இருந்து ஒன்பது ஒன்பதுல பத்து பதினொன்னு பாலா டைமிங்ஸ் இருக்கு இதுல உனக்கு எந்த டைமிங் ஒத்து வரும் இந்த கோக்கில எந்த டைம் வருதோ அந்த டைம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசியா இருக்கும் சார் இழுத்து மூடிட்டு போயிருவீங்க இந்த இன்ஸ்டியூட்ட முருகா என் பொண்டாட்டி பிள்ளைகள் தவிச்சிருமே யோசிக்கிறேன் என்னையா கலட்டா ஒண்ணும் இல்ல சார் நம்ம சரவணன் லட்சுமிபதி போட்டு அடிச்சிட்டான் லட்சுமிபதி ஆயிடுச்சா உண்டா லட்சுமிபதி சரணன் அடிச்சிட்டான்ல சரவணை அடிச்சான் போன மாசம் சரவண லட்சுமபதி போட்டு அடிச்சிட்டானே ஓ என்ன தகரான்னு சொல்லித் தொலை அது வந்து சார் நம்ம கோக்கிலா விஷயம் ஓ இது ஏரியா தகரா உம் அப்ப ரத்னம் வந்துருப்பாரு இத சொல்லித் மாட்டீங்க எனக்கு சார் தெரியும் ஏரியா சார் இன்னைக்கு நம்ம டைப்ரைட்டிங் ஆண்டு விழா அதனால இன்னைக்கு மட்டும் நீங்க சந்தோஷமா ஆடி பாடி தெரியலாம் இப்போ நம்ம நியூஸ் அரவிந்த் உங்களுக்காக ஒரு அருமையான பாட்டு பாடுவார் சப்போஸ் ஒருவேளை இவரால் பாட முடியலன்னா உங்களுக்காக நான் பாடுறேன் உங்களுக்கு வேற என்னதாடா சொன்னேன் பெருத்து வச்ச வாசிக்கிறா அரவேந்த் நீ பாடுப்பா டேய் நீ பாட புரியலயாடா டேய் மாஸ்டர் மட்டும் பாட வச்சிடாதடா நான் சத்திருவேன்டா எனக்கு அவப்பாத்துடா பாடப்படா சேக்கிரேன் ஆஹ் சார் இப்ப நான் பாட இவன் பாட நான் பாடுவேன் வந்துக்கானுங்க ரவுடி பசங்க இவெல்லாம் என்ன ரொம்ப உட்சி வசப்பட்டேண்ணா ஒரு மாதிரியா சிரிச்சுட்டு போறானே ரோட்ல போனா nickoch அடி போனா அதான் ரெண்டு பேரும் வந்திருக்காங்கல தூண் மாதிரி பக்கத்றியே குத்துவானா இவனை தூக்கி பந்த அடிရ மாட்டாங்க நீ பயப்படாத தைரியமா இருறேன் என்ன இது தைரியம் தான் पुरुष லட்சணம் எல்லாருக்கும் குட் மார்னிங் சார் ப்ளீஸ் பீ சீட்டட் இதுக்கு முன்னாடி எங்க வேலை பாத்தீங்க எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ சார் ஓ இந்த ஜாபுக்கு பிரிவியஸ் எக்ஸ்பிரியன்ஸ் வணும். sorry, you can go. Thank you, sir. குமார், இன்னி நான் மென்றலி ரும்ப தயடா இருக்கிறேன். இன்னிக்கு வேலையில் நாலைக வைச்சிக்கலாமே. Even this interview, we'll give it tomorrow. Interview is closed. Candidatesல் அம்ச்சிருங்க. குமார், one just again. Ah. Yes, sir. அது, uh, we are continuing with the interview. Candidatesல் அனுப்பாதீங்க. At once, candidate number 14. ஆமா, uh, uh, 14 உடனை உள்ளை இருப்பீங்க. மேடம் நீங்க போலாம் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் உட்காருங்க உக்காருங்க தேங்க்யூ சார் உங்க பேரு வாணி வாணி நைஸ் நேம் மேரேஜ் ஆயிடுச்சா இல்ல சார் ஏன் யாரையும் லவ் பண்றீங்களா இல்ல சார் யாராவது உங்களை லவ் பண்றாங்களா சார் இல்ல சார் எப்படி கல்யாணம் ஆன அப்புறமும் நீடிப்பீங்களா அது எனக்கு புருஷனா வர வர முடிவு பண்ண வேண்டிய விஷயம் நான் முடிவு பண்ணிட்டேன் நம்ம மேரேஜ் ஆன நீ வர்க் பண்ணலாம் யூ ஆர் அப்பாயிண்டட் நான் நேரடியா விஷயத்துக்கு வந்தறேனே சரிங்க மாப்பிள்ளை என்ன எதிர்பார்க்கறாருன்னு தெரிஞ்சா என்னால என்ன செய்ய முடியுங்கறத நான் சொல்லிருவேன் சார் எனக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது அதனால உங்க பொண்ணுக்கு மாமியார் குடும்பங்கிற கஷ்டம் இருக்காது எனக்கு ஒரு அண்ணன் இருக்காரு அவரு ஒரு வார்த்தை சொன்னா போதும் அதுக்கு மேல அவர் பேங்க் எம்ப்ளாய் உங்க பொண்ண கடைசி காலம் வரைக்கும் கண்கணங்காம காப்பாத்துவேன் அப்புறம் அந்த சீர்வரிசை வரலட்சணை ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து ஆளாக்கி ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம் பாங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இவர் ரொம்ப சுலபமாக்கிட்டாரு இப்பவே பஞ்சாங்கத்தை எடுத்து வந்துடுறேன் ஒரு நாள் பார்த்து கல்யாண தேதி குடிச்சிருவான் நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்காரு அவருக்கு போன் பண்ணி அவர் சம்பளத்தை கேட்டுட்டு பத்து நிமிஷம் திரும்பி வந்துடுறேன் இந்த ஃபோன் எங்க சார் இருக்கு பக்கத்து ராயர் ராயில இருக்கு வாங்க போலாம் நீங்க இருங்க நான் கூட்டிட்டு போறேன் இன்னைக்கே பேசி ஒரு முடிவுக்கு வந்து வாங்க போலாம் போயிட்டு வரேன் சார் ச்சே சாரு இங்க வாங்க சார் என்ன இனிமே அந்த மாப்பிளைய உங்க வீட்டு பக்கமே வர மாட்டாரு ஏ என்னாச்சு நானும் மாப்பிளைய போன் பண்ண போனமா டேய் இனிம பொண்ணு கேட்டது பக்கம் வந்து உயிரோடருக்கு மட்டும் ஜாக்கிரத இந்த மாதிரி மிரட்டனங்க சார் மிரட்டிட்டு என் பக்கம் திரும்பி பார்த்தாங்க நான் அங்க நிக்கிறேன் ஓடி வந்துட்டேன் சார் எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சு மாப்பிள்ளைய தனியா கடத்திட்டு போய் அடிச்சு உதைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சார் ஏய் என் வருங்கால மாமனாரு மரியாதை கொடுத்து பேசு கோபமா வராரு திட்டினார்னா நான் வாங்கிக்கிறேன் அடிச்சார்னா நீ வாங்கிக்கிற வா பிரதர்

நீ ஏன் ஒரு பொண்ணை லவ் பண்ண இல்ல அவளையாவது இழுத்துட்டு ஓடுறா நான் ஆசீர்வாதம் பண்றேன் ஆனா எனக்கு நிறைய வேலை இருக்கு இதெல்லாம் நம்ம வீட்டுல பேசிப்போமே பிரதர் பிரதர் நானும் உன்ன காட்டுல ரொம்ப சின்சியரா இதே சீட்ல உட்காந்து ஒர்க் பண்ண வந்தேன் இப்ப எப்படி இருக்கேன் பாத்தியா எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங் தான் காரணம் நீ அவரை நம்புன உனக்கும் இதே நிலைமை தான் வருத்தமா பிரதர் ஆ ஆ கிருஷ்ணசுவாமி வந்தாருன்னா உங்க அப்பா அண்ணா வந்துட்டு போனார் சொல்லு பாய் கிருஷ்ணா சுவாமி சார் வாங்க சௌக்கியமா இருக்கீங்களா நீங்களாவது சௌக்கியமா இருங்க என்னதான் ஒரு வழி பண்ணிட்டீங்க உள்ள ஒருத்தர் ஒரு வழி பண்ணலாம் பாக்குறீங்க தம்பி உஷார சொல்லிட்டு போலான்னு வந்தேன் இனிமே அந்த வீட்டு பக்கம் நான் வரவே மாட்டேன் அவனாவது நல்லா இருக்கட்டும் அவனை விட்டுருங்க அவனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்ல கல்யாணம் பண்ணி வச்சு அவன் லைஃபையும்

புரியல பைத்தியகாரன் கல்யாணத்துக்கு முன்னாடி காதலுக்காக தாராளமா அடி வாங்கலாம் ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அடி வாங்க கூட என்ன மாதிரி யாரு என் தம்பி அரெஸ்ட் பண்ணது இது போலீஸ் ஸ்டேஷன் இங்கே குச்சப்பட கூடாது என்ன வேணும் உங்களுக்கு என்ன பெரிய போலீஸ் ஸ்டேஷன் தப்புனவனா ஜாலியா வெளிய உலாத்திட்டு இருக்கறான் ஒரு நல்லவன பிடிச்சு அரஸ்ட் பண்ணி உள்ள போட்டு இருக்கீங்க நீங்க சும்மா இருங்க தம்பி அவங்க அவங்க கடமையே செய்றாங்க இவரிட்ட என்ன சார் பேச்சு அந்த கோர்ட் ஆர்டர் எடுத்து கொடுங்க வெளியில பொம்பளைங்க தைரியமா நடக்கணும்னா இவனை மாதிரி எல்லாம் உள்ளதா இருக்கணும் அப்படி எத்தனை பொண்ணுகளை அவன் நடுவா கிடைச்சு முதல் தடவை அந்த பொண்ணு தனியா இருக்கும் போது இவன் அட்டம் பண்ணிருக்கான் ஹலோ நீங்க நினைக்கிற மாதிரி அந்த தப்பான என்ன தொடர்ந்த பொண்ணு அவன் பாக்கல சார் அந்த பொண்ண அவன் உண்மையாவே நேசிக்கிறான் சார் அந்த பொண்ணு இவனை நேசிக்கலையே லவ்ல இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் ரொம்ப சகஜம் சார்

இனிமே குடிக்கவே கூடாது கெட்ட பழக்கம் ஆமா